சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல பத்தாவது இடத்துல இருக்காரு எழும்பூர் தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன்.
திமுகவின் கோட்டையாக கருதப்படும் எழும்பூரை பொறுத்தவரை ஒரு முறை கூட அதிமுகவால் இங்கு வெற்றி பெற முடியவில்லை. தேமுதிகவுக்கு கூட ஒரு முறை வாய்ப்பளித்த அந்த தொகுதி மக்கள் தொடர்ந்து திமுகவையே ஆதரித்து வந்திருக்கிறார்கள். இளைஞராகவும் வழக்கறிஞராகவும் பம்பரம் போல சுழன்று வருகிறார் அந்த தொகுதியின் திமுக எம்எல்ஏ பரந்தாமன். குறைகள் எங்கு இருந்தாலும் நேரடியாக களத்தில் இறங்கி அவற்றை உடனுக்குடன் தீர்த்து வைக்கும் பரந்தாமன் சமூக வலைத்தளங்களில் சுறுசுறுப்பாக இயங்குவதால் மக்களின் மனங்களை படித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார் என்கிறார்கள். கடந்த நான்கரை ஆண்டுகளில் எழும்பூர் தொகுதி பல மாற்றங்களை கண்டிருக்கிறது. கல்வி, அடிப்படை கட்டமைப்பு, விளையாட்டு, சாலை வசதிகள் என அனைத்து துறைகளிலும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கின்றன. அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்த புதிய வகுப்பறைகள், நவீன ஆய்வகங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் என பல வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சுத்தமான குடிநீர், கழிவறை வசதிகள் என மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. பழைய பாதாள சாக்கடை திட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. மழைநீர் வடிகால் வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. மின்சாரத்துறையில் புதிய மின்மாற்றிகள் உடனுக்குடன் நிறுவப்பட்டிருக்கின்றன. போக்குவரத்து நெரிசலை குறைக்க முக்கிய சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டு புதிய தார் சாலைகள் போடப்பட்டிருக்கின்றன. சேத்துப்பட்டு சுரங்க நடைபாதை அமைப்பது குறித்து ஆய்வுகள் நடந்து வருகிறது. நம்ம எக்மோர் என்ற மொபைல் செயலி மூலம் மக்கள் அளிக்கும் புகார்கள் மற்றும் தேவைகளை முன்னுரிமை அடிப்படையில் உடனடியாக தீர்த்து வைக்கிறார். கனெக்ட் வித் எம்எல்ஏ என்ற சிறப்பு திட்டத்தின் மூலம் மக்கள் அளிக்கும் தகவல்களின் அடிப்படையில் பெரிய குடுபட்டை முகாமை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். இவை தவிர நியாய விலைக் கடை, மாநகராட்சி பூங்கா, விளையாட்டு மைதானம் போன்ற பல இடங்களும் சீரமைக்கப்பட்டு வருகின்றன. புரசைவாக்கம் லேடர்ஸ் கேட் மற்றும் சதாசிவம் சாலையின் கீழ் பல்நோக்கு கூடம் மற்றும் செயற்கை ஆடுகளம் அமைத்தல், புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோவில் தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கூடுதல் கட்டிடத்திற்கான பணிகள் என பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். சுப்பராயன் தெருவில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டுமான பணிகள் முடிந்திருக்கின்றன. சேத்துப்பட்டு தூய்மை பணி ஆய்வாளர் வளாகத்தில் ஒரு பகுதியில் நியாய விலை கடை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள், மேயர் ராமநாதன் சாலையில் அமைந்துள்ள மாநகராட்சி பூங்கா, மங்களபுரம் நான்காவது தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி விளையாட்டு மைதானம் செயல்பாடுகள் குறித்தும் தெளிவாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சேத்துப்பட்டு டாக்டர் குருசாமி பாலத்தை ஒட்டி அமைந்துள்ள மெக்னிக்கல் சாலையையும் சேத்துப்பட்டு புறநகர் ரயில் நிலையத்தையும் ஜெகநாதபுரம் வழியாக இணைக்கும் வகையில் சுரங்க நடைபாதை அமைப்பது குறித்து ஆய்வு நடைபெற்று வருகிறது. எழும்பூர் தொகுதி மக்களின் மனநிலையை பொறுத்தவரை பரந்தாமன் என்ற பெயரே அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதை பார்க்க முடிகிறது.